முட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் போது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட காலதுதாளனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் வீட்டலறி மதி கேட்போவர் அடியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடனங்கம் கதறிடப்பட்டு.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே.
கந்தனும்
நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருபர் குலத்தை அழித்த நிர்மலன். நீலகண்டன் நெற்றி கண்ணில் நிர்மலன். விழிகள் ஒரு 12 விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். விழிகள் ஒரு 12 உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். வேலுண்டு வினையில்லை.
இந்த மாயை மட்டும் நம்மளை விட்டு நீங்கிருச்சுன்னா நாம் எல்லோரும் ஞானம் பெற்றவர்களாக என்றைக்கோ அவன் கடலடியை பணிந்திருப்போம். அதான் நமக்கு வாழ்க்கையில பயப்படுற முகம் என்னைக்காவது வந்ததுன்னா கந்தனின் திருமுருகாற்றுப்படையிலே மிக அழகாக சொல்லுகிறார். 5 முகம் தோன்றி 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலெனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா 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 என்று ஓதுவார் முன் அப்படின்னு நமக்கு சொல்றார். இவன் தன் முகத்தை அஞ்சுகின்ற முகம் என்று நினைத்துக் கொண்டு வருகின்றான். ஆனால் 6 முகத்தின் பெருமை அவனுக்கு தெரியாது. சிவபெருமானுக்கு 5 திருமுகங்கள் தான். ஈசானம், தத்புருஷம், அந்த நெற்றிக்கண்ணிலே இருந்த 6 அருட்பெரும் ஜோதிகள் வெளிப்பட அதை வானத்திலே 6 முகங்களோடு 12 கரங்களோடு அவதரித்த முருகப்பெருமான் தன் அவதாரத்திலேயே மாயையை தோற்கடித்தவர். இந்த மாயனையா அவர் வெல்ல மாட்டார். கிரௌஞ்சகிரி மலையாக வந்து முருகப்பெருமானுக்கும் 1,00,009 துணைவர்களுக்கும் மயக்கத்தை ஏற்படுத்தினான் தாரகன். அந்த இதற்கு பிறகு சிங்கமுகன், அவனுக்கு பிறகு சூரன் என இன்னும் பல ஆயிரக்கணக்கான அசுரர்களை சந்தித்தாலும் என்றைக்கும் முருகப்பெருமான் அமைதியாக ஆனந்தமாக என்றும் நான் உண்டு. தாரகனுக்கு அப்போது தெரியவில்லை. அவர் கையிலே இருக்கின்ற ஆயுதங்கள் எவ்வளவு வலிமையானது என்பதையும் அவன் உணரவில்லை. தன்னுடைய மாயைதான் வலிமையானது என்று நினைத்துக் கொண்டிருந்த அந்த தாரகனுக்கும் பாடம் கற்பிக்கும் பொருட்டு முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலை, வெற்றி வேலை, வீர வேலை இதோ தாரகன் மீது எறிந்து தாரகனின் மாயையிலிருந்து நம்மை காப்பாற்ற இருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, தணிகை நாதனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டாயுத முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, ரணபலி முருகனுக்கு, காங்கேயநல்லூர் முருகனுக்கு, வடபழனி வல்லனுக்கு, எண்கண் முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, பிரக்குடி குமரனுக்கு, வள்ளியூர் முருகனுக்கு, பூப்பாறை முருகனுக்கு, ஓதிமலை நாதனுக்கு, சிவன்மலை முருகனுக்கு, பச்சைமலை வள்ளலுக்கு, பவழமலை பாலனுக்கு, திருமுருகன் பூண்டி முருகனுக்கு, திண்டல் சண்முகனுக்கு, பத்துமலை முருகனுக்கு, பன்னீர்மலை முருகனுக்கு, கல்லுமலை முருகனுக்கு, நல்லூர் கந்தசுவாமிக்கு, கதிர்காம கந்தனுக்கு, மாவிட்டபுரம் கந்தசாமிக்கு, செல்வச்சன்னதி முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, பூஜா மூர்த்திக்கு, ஜெயந்திநாதனுக்கு, பழனிமலை பாலனுக்கு, இதோ முருகப்பெருமானுடைய வெற்றிவேல் வீரவேலாக புறப்பட்ட தாரகனை வதம் செய்ய இருக்கின்றது. தாரகனின் மாயை அழிவது போல் நம் ஒவ்வொருவரின் உள்ளத்தில் நிலைத்திருக்கிற மாயையும் அவன் அழித்து நம் எல்லோரின் ஊசலாடுகின்ற மனதை முன்னே சென்று பின்னே சென்று இப்படி போறதா வாழ்க்கையில அப்படி போறதா வாழ்க்கையில நான் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம் மன ஆட்டத்தை எல்லாம் அவன் நிறுத்துகின்ற நேரம். நம் மனத்தை ஒரு நிலை. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்கரில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணியானை நாயகனுக்கு வேலை தொடர்ந்து வந்து தாரகனின் தலை தரை கவிழுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் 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 வெற்றிவேல். தாரகனை வதைத்து மாயையை அழித்த முருகப்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. பெருமான் இரண்டாவது மலத்தை போக்குவதற்காக சிங்கமுகனை போர்க்களத்தில் எதிர்கொண்டு நிற்கின்றார். அவன் சிங்க முகத்தை உடையவன். இறைவனிடத்திலே வரம் வாங்குகிற போது 1000 தலை 2000 கரங்கள் வேண்டும் என்று வரம் பெற்றான். அதுல என்ன சிறப்புன்னா, எத்தனை முறை பகைவர்கள் அதை அறுத்தாலும் அது மீண்டும் முளைக்க வேண்டும் என்கின்ற வரத்தையும் பெற்றார். முருகப்பெருமானை போர்க்களத்தில் முதன் முதலிலே சந்திக்கின்றான் சிங்கமுகன். அந்த சிங்கமுகனை பார்த்து முருகப்பெருமான் தலையாட்டும் போது சிங்கமுகன் சிரிச்சிட்டு தான் இருக்கிறான். கண்மமலத்தின் வெளிப்பாடு. கண்மம் என்றால் ஆசை. ஆசையின் வெளிப்பாடான அவன் முருகப்பெருமானை பார்த்து சொல்லுகிறான், முருகா நீ பச்சிலம் பாலகன், 2-3 வயசு குழந்தைய கொன்னுட்டேங்கிற பாவம் எனக்கு வர வேண்டாம், அதனால் நீ போய் உங்க அம்மா பார்வதி கிட்ட விளையாடுன்னு சொல்றான். ஆனா முருகன் சிரிச்சுக்கிட்டே சொல்றார், சிங்கமுகா விளையாடத்தான் வந்தேன், ஆனா எங்க அம்மா கூட இல்ல உன் கூட.
விளையாட வந்த நீ ஏன் நின்று வேடி ஆடி அடங்குவது உங்கள் வேலை. உங்களை ஆட்டி வைத்து நின்ற இடத்திலேயே அடக்குவதுதான் என்னுடைய வேலை. ஆகவே நீ ஆடு, உன் ஆட்டம் எவ்வளவு வரை நீடிக்கிறது என்று நான் பார்க்கிறேன் என்று முருகப்பெருமான் சொல்ல, சிங்கமுகன் முடிந்தால் என் கரத்தையும் சிரத்தையும் அறுத்து பார் என்று கூறுகிறார். ஒவ்வொரு கரத்தையும் சிரத்தையும் அறுத்து அறுத்து தள்ள தள்ள மீண்டும் சிரகரங்கள் அவனுக்கு முளைத்துக் கொண்டே இருக்கிறது. 1000 சிரகரங்களையும் அறுத்து தள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் முருகப்பெருமானால் அது முடியவில்லை. சிங்கமுகன் சிரித்துக் கொண்டே சொல்லுகிறான், என் கரத்தையும் சிரத்தையுமே உன்னால் அறுக்க முடியவில்லை, முருகா நீயா என் உயிரை எடுத்து விடப் போகிறாய் என்று அவன் ஏளனமாக கேட்டபோது முருகப்பெருமான் சொன்னார், நான் இன்னும் உன்னோடு சண்டை செய்யவில்லை, நீதான விளையாட கூப்பிட்ட, அதனால இப்போ உங்ககிட்ட விளையாடிட்டு இருக்கேன்னு சொன்னார். இப்போ நான் ஒரு பாணம் போடுறேன், உன் தலையும் ஒரு தலை இரண்டு கையை தவிர மற்றவைகள் முளைக்கிறதா பார் அப்படின்னு சொல்லி ஒரு பாணத்தை விடுத்தார். ஒரு தலை இரண்டு கையை தவிர மற்றவைகள் எல்லாம் அச்சு கீழே விழுந்தது. மீண்டும் சிரகரங்கள் உள்ளிருந்து முளைக்க தோன்றியது. முருகப்பெருமான் அத்தனையும் உள்ள போய் ஒளிஞ்சிக்கிச்சு. அப்பதான் சிங்கமுகனுக்கு ஒரு பயம் வந்தது. ஆஹா, இந்த முருகன் நம்மை கொன்று விடுவான் போல் தெரிகிறதே என யோசிக்க ஆரம்பித்தான். முருகா, நீ வளமையில் எல்லோரும் வைத்திருக்கிற ஆயுதங்களை வைத்து யுத்தம் செய்ய வரவில்லை, புதிதாக வேல் என்கிற ஏதோ ஒரு ஆயுதத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கிறாய். அதுவும் உன் சொந்த வேலும் அல்ல, கடன் வாங்கி வந்த வேல். அந்த வேலை வைத்துக் கொண்டு எங்களை எல்லாம் நீ வேடிக்கை காட்டுகிறாய், வேலின்றி வேறு ஆயுதத்தால் எங்களை கொல்ல முடியுமா என்று சிங்கமுகன் கேட்டபோது முருகப்பெருமான் சொல்றார், சிங்கமுகா, உனக்கு வேல் கிடையாது, உனக்கு குலிசாயுதம் என்று ஒரு ஆயுதம் இருக்கிறது, அந்த ஆயுதம் தான் உனக்கு. ஏனெனில் அது ஞானம் இல்லாதவர்களுக்குத்தான் வேல், உனக்கு ஞானம் உண்டு, ஆனால் அது இப்போது மறைந்திருக்கிறது. அந்த மறைந்ததை நான் குலிசாயுதத்தை விடுத்து அவனுடைய கண்மத்தை அழித்து காட்டினார் முருகப்பெருமான். நமக்கும் மனசுக்குள்ள எத்தனை எத்தனை ஆசை, சின்ன சின்ன ஆசையில ஆரம்பிச்சு கோடி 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 ஆசைகள் வச்சு என்று சொன்னால் இந்த செந்திலம்பதிக்குத்தான் வர வேண்டும். புறப்பட்டு விட்டார். எப்படி சிங்கமுகனின் கண்மம் அழிந்ததோ, அந்த சிங்கமுகன் அழிந்து தேவிக்கு சிங்கவாகனமாக பெற்றானோ, அதுபோல் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அத்தனை விதமான கண்மமும் அழிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
செந்தில் நாதனுக்கு, ஜெயந்திநாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தூர் முருகனுக்கு, தணிகை நாதனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருத்தணிகை முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை பாலனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு. இதோ சிங்கமுகனின் தங்கத்தலை வீழ்ந்து அவனுடைய கன்மம் அழிந்து ஆகிக் கொண்டிருக்கின்றார். சூரனை வென்ற சுப்பிரமணியன் என்கின்ற பெயரை பெறுவதற்காகவே கந்தக்கடவுள் சூரனை எதிர்னை வாழ்த்துவது. அந்த கந்தக்கடவுளை நாமும் வாழ்த்து.
திருப்பரங்குன்றம் காக்கும், நம்ம பக்தரை என்றும் காக்கும். பழனி மலை ஆண்டவனை நம்புங்க, நல்ல வளமான வாழ்வு வரும் உண்மைங்க. பழனி மலை ஆண்டவனை நம்புங்க. சுவாமி மலை முருகனுக்கு சொர்ண கவடியாம், அந்த குன்றத்தூர் அழகனுக்கு சேவ கவடியாம். அழகான காவடி, அருள் செல்கு காவடி, வாழ வைக்கும் காவடி, வடபழனி காவடி.
என் தம்பிமார்களை கொன்று விட்டாய், ஆனால் என்னை உன்னால் கொல்ல முடியாது. உன் தந்தையிடம் வரம் பெற்றவன் நான் என்றான் சூரன். முருகன் சிரித்துக் கொண்டே, அந்த தந்தைதான் என்னையும் உன்னிடத்தில் போர் செய்ய அனுப்பி இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே போர்க்களத்தில் நிற்கிறார். முதன் முதலாக முருகப்பெருமானை சூரபதுமன் பார்த்தபோது அவனுக்கு ஞான கண்களையும் கொடுத்து விஸ்வரூப தரிசனத்தையும் காட்டி அவன் கழலடியின் உயர்வையும் காட்டி அருளினாராம். அப்போது சூரன் நினைத்தானாம், இந்த முருகனை நாம் பணிய வேண்டும், இந்த முருகனை நாம் வாழ்த்த வேண்டும், இந்த முருகனை நாம் வணங்க வேண்டும் என்று. ஆனால் அவன் சூரன் பதுமன் ஆக தவம் செய்த காரணத்தினால் அவனுடைய மாயையை முருகப்பெருமான் நீக்கி, அவனுடைய கன்மத்தையும் முருகப்பெருமான் மாற்றி, அவனுடைய ஆணவத்தை அழித்து விட வேண்டும் என்கின்ற முடிவிலே போர்க்களத்திலே நிற்கின்றார். நம்மை ஆட்கொள்ளுவதற்காகத்தான் கந்தக்கடவுள் இன்றும் இந்த கடற்கரைக்கு வந்து கொண்டிருக்கிறார். என்னைக்கோ சூரன் அழிஞ்சிட்டான், இன்னைக்கும் இந்த போரை நாம ஏன் பார்க்கணும், இன்னைக்கும் சூரசம்ஹாரம் ஏன் நடத்தணும், இந்த சஷ்டி விரதம் ஏன் இருக்கணும்? சூரன் தான் அழிந்தானே தவிர ஆணவ மலம் அழியவில்லை. என்றைக்கு மானுடம் உண்டோ அன்றைக்கே ஆணவமும் உண்டு.
என்று செம்பு உண்டோ அன்றைக்கே களிம்பும் உண்டு, என்று அரிசி உண்டோ அன்றைக்கே உமியும் உண்டு, என்று ஆன்மா உண்டோ அன்றைக்கே ஆணவமும் உண்டு. ஆன்மாக்களுக்கும் வரை முருகன் வந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார், நான் இருக்கிறேன் உங்களை காப்பாற்றுவதற்கு, நீங்கள் யாரும் அஞ்ச வேண்டாம், உங்கள் அனைவருக்கும் பாதுகாப்பாக நானே இருக்கிறேன் என்று சொல்லி முருகப்பெருமான் நமக்கு இன்றைக்கும் கருணை காட்டுகிறார் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கடற்கரையிலே இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வந்து நின்ற போது தன்னுடைய அனைத்து விதமான செய்கைகளையும் இவன் அடக்கி விடுகிறானே என்று அவன் ஒருவனே பல வடிவங்களில் வருகிறான். இந்திரனாக, சந்திரனாக, வாயுவாக, வருணனாக, குபேரனாக, அத்தனையும் முருகப்பெருமான் அழித்து விட்டார். கடைசியிலே அவன் இரும்பு எஃகு மாமரமாக மாறினான். அவன் அசைவதனால் அண்டங்கள் அசைகின்றது, உலகங்கள் நடுங்குகின்றது, தேவர்கள் அஞ்சி நடுங்கினார்கள். அந்த தேவர்களை காப்பாற்றும் பொருட்டு முருகப்பெருமானே நான் இருக்கிறேன் என்று அபயம் தந்தருளினார். திடீரென்ற அந்த கணப்பொழுதிலே சூரன் அனைத்தையும் இருளாக மாற்றிவிட்டார். அந்த இருளிலே தேவர்களை அழித்து விடலாம் என்கின்ற எண்ணத்திலே தேவர்கள் மீது அவன் பாய்ந்த போது அப்பாவி தேவர்கள் முருகா ஓலம், முருகா ஓலம், முருகா எங்களை காப்பாற்றி அருள வேண்டும் என்று கேட்டபோது முருகப்பெருமான் அந்த இருளின் மீது ஞான ஒளி வெள்ளமாகிய வேலாயுதத்தை ஏவினார். அந்த வேல் சென்று மாமரத்தை இரு கூறாக பிளந்தது. ஒன்று சேவலாகவும் ஒன்று மயிலாகவும் மாறி முருகப்பெருமானுக்கு வாகனமாகவும் கொடியாகவும் மாறியது. மனித உயிர்கள் ஒவ்வொன்றும் உய்வு பெற வேண்டும் என்பதுதான் இறைவனுக்கு. குழந்தைகள் எல்லா குழந்தையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு தாயின் எண்ணம். இறைவன் நமக்கு தாயானவன், இறைவன் நமக்கு தந்தையும் ஆனவன், இறைவன் நமக்கு குருவும் ஆனவன். எல்லாமாய் இருக்கின்ற முருகப்பெருமான் நம் அனைவரின் உள்ளத்தில் இருக்கின்ற ஆணவம் கண்மம் மாயையை அழித்து சூராதி அவுணர்களை வீழ்த்தியது போல் நம்முடைய பகையையும் நீக்கி அகப்பகை புறப்பகை என்று சொல்லக்கூடிய அனைத்து பகைகளையும் நீக்குவார். ஆர்ப்பரிக்கின்ற கடல் வெள்ளம் சிறிதென தோன்றும் அளவுக்கு மனித வெள்ளம் இங்கு வந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் முருகனிடம் பெற்ற கருணையின் அவனுக்கு காட்ட வேண்டிய நன்றியின் வெளிப்பாடு. நன்றி கொன்றவன் உய்வு பெற மாட்டான் என்பதை சொல்லும் சரித்தமே கந்த புராண சரிதமாகும். நன்றி மறத்தல், நன்றி கொல்லுதல் என்கின்ற பாவங்களை செய்யக்கூடாது என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகிற புராணம் கந்த புராணம். சூரன் முருகனை எதிர்த்து நிற்கின்றார். ஒளி வெள்ளமான முருகப்பெருமானுடைய வேல் புறப்பட தயாராகி கொண்டிருக்கின்றது. என்றைக்கும் ஞானத்தை வழங்கக்கூடிய அந்த வேல் நம் எல்லோருக்கும் எல்லா விதமான நலன்களையும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வையும் தந்தருள வேண்டுமாய் நாம் கந்தக்கடவுளினுடைய கழலடியை பணிகின்ற நேரம். இந்த நேரத்திற்குத்தான் நாம் காத்து கொண்டிருந்தோம். 6 நாட்களின் தவம் நிறைவேறுகின்ற நேரம். எல்லோருடைய பிரார்த்தனையும் ஒருமித்த கருத்தோடு நம் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் அருள இதோ சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். முருகனிடத்தில் இருந்து புறப்பட்டு வருகிற ஆயுதங்களுக்கு வேண்டுமானால் அவன் பதில் சொல்லலாம். ஆனால் சக்தி வேலாயுதத்திற்கு அவனால் பதில் சொல்ல இயலாது என்பதனால் தான் முருகப்பெருமான் அந்த வெற்றி வேலை, சக்தி வேலை சூரனுக்கு என்று தயார் செய்து சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக கடற்கரையிலே பக்த வெள்ளத்திலே நீந்தி அந்த தேவர்களை காத்தது போல் இன்று நம்மையும் காப்பாற்றுவதற்காக இதோ முருகப்பெருமான் இந்த ஆண்டு சூர சம்ஹாரத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். எப்பேற்பட்ட முருகன்! அந்த முருகப்பெருமானுடைய கருணையை பெற இதோ முருகனிடத்திலே இருந்து அந்த வேலானது புறப்படுகின்றது. வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், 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 லட்சிவேல், வெற்றிவேல், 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 வேல், சக்திவேல், சக்திவேல், ஞானவேல், சக்திவேல், வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு,
வீரவேல், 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 ஞானவேல், ஞானவேல், சக்திவேல், ஞானவேல், அரோகரா, அரஹரோஹரா, அரஹரோஹரா,
கந்த சஷ்டி பிரியனுக்கு
அரோகரா.
முருகப்பெருமான் இதோ சூரனை வீழ்த்தி நம் எல்லோருக்கும் ஆணவத்தை அழித்து ஞானத்தை நிலைநிறுத்திய கடவுளாக அவனை சேவலும் மயிலுமாக்கி காட்சி தருகின்ற அற்புதமான நேரம். இதோ சூரன் தலை வீழ்ந்தது, ஆணவம் அழிந்தது. நம் அனைவருக்கும் முருகப்பெருமான் இந்த கந்த சஷ்டியினுடைய நாயகனாக காட்சி தருகின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
சேவலும் மயிலுமாக மாறியவன் முருகனுக்கு தொண்டனாக மாறினான். அதனால் தான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றியே என்று பகைவனையும் இன்றைக்கும் நாம் வழிபட்டு மகிழ்கின்றோம். இந்த அருமையான மகா கந்தசஷ்டி பெருவிழாவை
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சந்தன காவடி, சேவல் காவடி, மச்ச காவடி.
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் வேல் முருகா வடிவேல் முருகா.
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா.
காவடிகள் எடுத்து வந்தோம் உன் சந்நிதியிலே, ஆறுதல் தந்திடுவாய் என் முருகா சண்முகா. காவடிகள் எடுத்து வந்தோம் உன் சந்நிதியிலே, காவடிகள் எடுத்து வந்தோம் உன் முருகா சண்முகா, என் முருகா சண்முகா, என் முருகா சண்முகா. கந்தனானா முருகா, கந்தனானா முருகா, கந்தனானா முருகா, கந்தனானா
குஹ கந்தனானா குஹ கந்தனானா.
அறுதலை உடையோனே, ஐந்தெழுத்து உடையோனே, வினைகள் தீர்ப்பாயே, அறுமுகமால் மருகாவல். கந்தனானா முருகா, கந்தனானா முருகா, கந்தனானா முருகா, கந்தனானா குஹா கந்தனானா குஹா கந்தனானா. கந்தனுக்கு வேல் வேல், குமரனுக்கு வேல் வேல்.
கந்தனுக்கு வேல் வேல், குமரனுக்கு வேல் வேல்.
கந்தனுக்கு வேல் வேல், குமரனுக்கு வேல் வேல். குமரனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
குமரனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவது வேலை.
அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை.
நாடு நாடு என்று நாம வேலையை தப்பிடாமல் வேலை வணங்குவது வேலை. நாடு நாடு என்று நாம வேலை
வேலை வணங்குவதே வேலை.
அதிகாலை காலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவது வேலை.
அதிகாலை காலை அரோகரா, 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 வேல், வீரவேல், அரோகரா, அரோகரா, வேல், வீரவேல், அரோகரா.
முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, வேல் வேல், வேல் வேல், கந்தனுக்கு, முருகனுக்கு, வேல் வேல், வேல் வேல், கந்தனுக்கு, முருகனுக்கு. கந்தா.
பொறுமையா வாங்க, எங்கிட்ட தான் இருக்கு, அவசரப்படாதீங்க, பொறுமையா வாங்க. பக்தகோடி மெய்யன்பர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றி. நாங்க வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா முதல்ல முருகனுக்கு நன்றி சொல்லணும். அதுக்கு பிறகு இந்த கடற்கரையில இது போல ஒரு நிகழ்வு நடத்தி பக்தகோடி பெருமக்கள், ஆலய நிர்வாகத்தினர், ஆலயத்தினுடைய சேர்மன், இவங்க எல்லாரும் எங்களுக்கு இங்க இடம் தந்து நாங்க பாடுங்க பேசுங்கன்னு சொன்னதுனாலதான் கடற்கரை முழுக்க இப்போ அரோகரா சத்தம் கடந்த 4 வருடங்களாக நாம் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி வருகின்றோம். அதுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நன்றி சொல்லலாமா? வெற்றிவேலுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. இப்ப எல்லாருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நான்
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே தீவாதே தோற்றாமல் இருக்கிறதே.
இருந்தா சம்ஹாரம் நடக்காது. இந்த அம்மா அருளணும்னு நினைப்பா, கூட அருளணும்னு நினைச்சா சுவாமி கண்ணை ஒரு நாளும் மூடுறதும் இல்லை, சிமிட்டுறதும் இல்லை. முருகப்பெருமான் 24 மணி நேரமும் மலர்ந்த கண்களோட இருக்கிறார். அப்ப இந்த வலப்பக்கம் இருக்கக்கூடிய வள்ளி
வாழ இடம் உண்டு ஏருண்டமே. முருகானி பிரணவ ஞான பழத்தை பிழிந்து ரதமன்பினோடு நாம் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதனே, உனக்கென்ன விதம் இந்த நிலை நான் எய்வதென்று நானே ஆண்டியாய் எமது வினை பொடிபடவும் அல்லவோ வந்து நீ இப்படி.